தலைவர் Rajinikanth அவர்களுடைய நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான பொள்ளாச்சி கிருபாகரன் அவர்கள் ஆனந்த விகடன் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க 2003. அந்த பேட்டியில் Superstar ஐ பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொள்ளாச்சி கிருபாகரன் அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஜனவரி 1981 அன்று இளைய திலகம் பிரபுவின் திருமண வரவேற்பு விழா நாள். நடிகர் திலகத்தின் அன்னை இல்லத்தில் மதிய விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிரபுவின் மனைவி புனிதாவின் சொந்த கிராமத்திலிருந்து திரளான உறவினர்கள் வந்திருந்தார்கள். சிவாஜி அவர்கள் தனது நெருங்கிய நண்பர்களுடன் முதல் மாடியில் இருந்தார். அப்போது பரபரப்பாக உள்ளே நுழைந்த தலைவர் Rajinikanth சிவாஜி அவர்களை தேடி மாடிக்கே போய்விட்டார். எங்கு பார்த்தாலும் Rajini Rajini என்று உற்சாக குரல்கள் எழும்பியது. நடிகர் திலகத்தின் இளைய மகள் தேன்மொழி என்னை அழைத்து, அண்ணே, கீழே அண்ணியோட சொந்தக்காரங்க எல்லாம் Rajini சாரை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க, நீங்கள் தான் Rajini அவர்களுக்கு நெருங்கிய நண்பராச்சே, அவரை கொஞ்சம் கீழே கூட்டிட்டு வாங்களேன் என்று கேட்டுக்கொண்டார். பேசிக்கொண்டிருக்கும்போது இடையில் எப்படி போய் அழைப்பது என்று நான் தயங்கினேன். இதை பார்த்து கொண்டிருந்த சிவாஜி என்னை பார்த்து, ஏண்டா முழிக்கிற, Rajini பிரியப்பட்டார்னா கீழே கூட்டிகிட்டு போயேன், பேசி முடித்ததுக்கப்புறம் அவரை ஜாக்கிரதையாக மேலே கூட்டிகிட்டு வா அப்படின்னாரு. தலைவர் Rajini யை கீழே ஹாலுக்கு அழைத்து சென்றேன். ஹாலில் இருந்த ஒட்டுமொத்த கூட்டமும் எழுந்து ஆர்ப்பரித்தது. ஒரே ஆரவாரம், சந்தோஷ கூச்சல், ஓயாத கைக்குலுக்கல்கள், ஏறத்தாழ அரை மணி நேரத்துக்கு மேல் தொடர்ந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ். நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த ஒரு யுக கலைஞனின் சொந்த வீட்டில் அவர் முன்னிலையிலேயே தலைவர் Rajini க்கு கிடைத்த இந்த அமோக வரவேற்பை என்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. இப்படி ஒரு சூப்பர் நண்பர்ஜியை பெற்றிருப்பது எனக்கு பெருமைதானே அப்படின்னு பொள்ளாச்சி கிருபாகரன் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு.